கூடலூரில் இன்னைக்கு வந்து மக்களுடைய குறை தீர்ப்பு நாள் வந்து ஊட்டி ரோட்டில் பாஷா டீ கம்பெனி மேலே இருக்குது. அப்போ அவங்கள தான் சந்திக்க போகிறேன். இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன் என்னன்னு கே தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இந்த தகவலை நான் பரிமாறலாம்னு நினைக்கிறேன். நன்றி
சிக்ஸ் வாங்கினீங்கல்ல,
சிக்ஸ் வாங்கினா அதில் இருக்கும் சார்.
அதான் அதை வச்சு நாங்கள் வந்து இதை மாற்றி தரோம்.
சரி.
அது மட்டும் வாங்கி இது இப்போ கம்ப்ளைண்ட் தரீங்களா இல்லை எப்படி?
ஆ எப்படி எப்படி சார்?
இது வந்து இப்போ கம்ப்ளைண்ட் இல்லை, இது நீங்கள் வச்சு இப்போ இது இது ரிகார்டிங்காக கம்ப்ளைண்ட் தரீங்களா இல்லை நான் பேசி வ
இது இதை எனக்கு கொடுத்தது. ஓகே ஓகே, இது என்னோடது. நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் இல்லை சார். எனக்கு சும்மா முடிஞ்சால் போதும் என்னோட என்னோட.
சரி, எனக்கு அது மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து
சரி சார், அது விஓகிட்ட தான் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குறேன்.
வாங்கிட்டு வந்து
சரி, thank you.
ஐயா. வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள். இல்லைங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஜாஃபர். நான் ஃபஸ்ட் மைலில் இருக்கேன்.
எதுக்கு வந்திருக்கீங்க? ஃபர்ஸ்ட் எதுக்கு வந்தீங்க?
என்னோட ஒரு மீட்டர் போர்டு ஷிஃப்டிங்காக வந்திருந்தேன்.
என்ன சொன்னாங்க?
அது சார் பேசிட்டு சார் கிளியர் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன எப்படி எப்படியெல்லாம் உங்கள் விளக்கம் என்ன சொன்னாங்க?
எப்படிங்க?
விளக்கமாக என்ன பண்ண சொன்னாங்க?
எ எங்கிட்ட இருந்து விஓட்டிருந்து ஒரு லெட்டர் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அப்புறம் விஏ லெட்டர் வாங்கி கொடுத்துட்டா அந்த ப்ராப்ளம் வந்து கிளியர் பண்ணி தரேன்ட்டு இருக்காங்களா?
அது அவ்வளோதான். அது வாங்கிட்டு அவர் கிளியர் பண்ணி தரேன் கிளியர் பண்ணி தரேன் சொல்லியிருக்காங்க. ஆமாம், okay, thank you.
Okay sir, okay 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 பாக்கா. சரி, விட்டு முடிச்சிட்டிங்களா? உங்களுக்கு யார் அடுத்து?
சரி.
அடுத்து யார் வர்றது?
ஆ வர சொல்லுங்க.
வர சொல்லுங்கள் சார்.
நெக்ஸ்ட் வாங்க. உங்கள் குறைகளை சொல்லுங்க
சார் சொல்லுங்கள், நீங்கள் யார், என்ன எதுக்கு வந்திருக்கீங்க சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து மேலே விண்ணு வந்து ரொம்ப குறை குறைவாக இருக்கிறீங்க. வந்து லைட்டு கூட எரியறது இல்லை.
எந்த ஏரியா நீங்கள்?
ஏரியா வந்து சேரம்பாடி உழுவாடு.
சேரமல்லேருந்து வந்திருக்கீங்க.
ஆ சேரம்பாடி உழுவாடு உழுவாடு உழுவாடு.
ஆ, எரும் எருமாடா உருபாடு. Okay okay. ஆ,
இது வந்து லைட்டு கூட எரியதில்லை. நமக்கு வந்து வீட்டில் எல்லாம் பொருள் இது எல்லாமே கேடாகிறீங்க. மோட்ரு தண்ணி அடிக்க முடியாது. நைட்டில் பதினோரு மணிக்கெல்லாம் நம்ம பார்த்து தான் பண்ணிட்டு.
என்ன உங்கள் ஏரியாவில் வோல்டேஜ் பிரச்சனையா?
வோல்டேஜ் பிரச்சனை. வோல்டேஜ் கொஞ்சம் டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்தில் இல்லை, லாங்கில் வரீங்க.
அப்போ டிரான்ஸ்ஃபார்மர் அங்கே இருக்குதா? பக்கத்தில் லாங்லேருந்து வருது. அதனால உங்கள் வீட்டுக்கு வந்து மின்சாரம் வந்து சரியாக கிடைக்கிறது இல்லை.
ஆ சரியா கிடைக்கிறது இல்லை.
பார்த்தா அந்த கம்ப்ளைண்ட் தான் வந்திருக்கீங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ எஸ் சார், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே சார். சார் சார் சொல்லுங்கள் சார்.
சார். உங்களோட இடத்த நாங்கள் வந்து ஆய்வு பண்ணோம் சார். ஏற்கனவே கம்ப்ளைண்ட் வந்திருந்தது.
ஆ
அந்த அடிப்படையில் வந்துட்டு நாங்கள் வந்து மதிப்பீடு தயார் செஞ்சு அனுமதிக்காக அனுப்பிச்சிருக்கோம்.
ஆ
ம மதிப்பீடு சாங்ஷன் வந்த உடனே புதுசாக ஒரு மின்மாற்றி அமைக்கப்பட்டு உங்களோட குறை நிவர்த்தி செய்யப்படும் சார்.
ஆ Thank you.
சரிங்களா? அப்போ சா ஐயா வந்து வந்து பார்ப்பாரு.
Ah thank you. ஆ
பார்த்துட்டு அதுக்கு என்ன தேவையோ அது வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. போதும் தானே? வேற ஒன்றும் இல்லையே?
ஆ போதும், வேற ஒன்றும் இல்லை சார்.
ஓகே சார், நன்றி நன்றி நன்றி.
Okay, thank.
குறை தீர்ப்பு நாள்னு கேள்விப்பட்டு வந்தேன். இப்போ மக்கள்கிட்ட ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, நீங்கள் வந்து கேட்டதுக்காக சரி எல்லாமே கரெக்டாக பண்ணித்தரேன்னு சொன்ன சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ என்ன மாதிரி குறைகள் வந்திருக்கு சார், எப்படி சார் நிவர்த்தி பண்ண போறீங்க சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம் சார். தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் மாண்புமிகு தமிழக மின்துறை அமைச்சர் அவர்களின் ஆணைக்கு இணங்க இன்று அஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நம்ம கூடலூர் கோட்டத்தில் நுகர்வோர் குறை தீர்க்கும் சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த சிறப்பு முகாமில் இது இதுவரைக்கும் இரண்டு குறை குறை புகார் மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. ரெண்டு புகார் மனுவில் ஒரு புகார் மனுவுக்கு மின் மீட்டரை இடமாற்றம் செய்து வைப்பதற்காக கேட்டுக்கொள்ளார்கள். அதற்கு வந்து உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள் கேட்டிருக்கோம். அந்த உரிய ஆவணங்களை அவங்க கொடுத்தாங்கன்னா உடனடியாக அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று புகார் மனுதாரரிடம் பதில் பதிலுரை அளித்துள்ளோம்.
சரிங்க, அடுத்தது இப்போ
அடுத்தது சேரம்பாடி பகுதியில் புத்தன்வயன் உழுவாடு என்ற இடத்திலிருந்து தாழ்வழுத்த மின்சாரம் நிலவுவதாக ஒரு புகார் மனு ஒன்று புகார்தாரர் அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் வந்து இடத்தை ஆய்வு செய்வதற்கு உதவி மின் பொறியாளர் இ பி சேரம்பாடி அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆய்வின் அடிப்படையில் புதிய மின்மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்றால் புதிய மின்மாற்றி அமைப்பதற்கு தேவையான மதிப்பீடுகளை தயார் செய்ய அறிவுறுத்தப்பட்டு அனுமதி பெறப்பட்டு விரைவில் அந்த பணிகள் மேற்கொண்டு தாழ்வழுத்த மின்சாரம் நிலவுவது உண்மையாக இருந்தால் சரி செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
ஓகே சார், நன்றி நன்றி சார், நன்றி சார். இது S L M media sir, S L M YouTube channel. நீங்கள் கட்டாயம் வந்து யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த நிகழ்வுகள் எல்லாம் வரும். ஓகே சார், நன்றி சார், நன்றி சார்.
Thank you sir.
Okay.